அண்மையில் நம்ம தமிழ் பத்திரிகை சூழலில் ஒரு அருமையான செய்தியை பார்க்க முடிஞ்சது. அதாவது news 7 Tamil சேனலோட செய்தி பிரிவு எடிட்டராக திருமிகு sugitha sarangaraj அவர்கள் பணியமர்த்தப்பட்டிருக்கிறாரு. தமிழ் செய்தி தொலைக்காட்சிகள் வரலாற்றில் ஒரு பெண் தலைமையை நியமிக்கிறது இப்பதான் முதல் முறை. ஸோ இந்த செய்தி தான் பலருக்கும் மகிழ்ச்சியை கொடுத்திருக்கு. குறிப்பாக எங்களை போன்ற பத்திரிகை நண்பர்களுக்கு பெரிய உற்சாகத்தை கொடுத்திருக்கு. பெண்கள் தலைமையின் தேவையை உணர்த்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த செய்தியை ஒட்டி தான் இப்போ கடந்த 3 நாட்களா எடிட்டர் சுகிதா அவர்களுக்கு பத்திரிகையாளர்கள் மற்றும் தலைவர்கள் உட்பட பல்வேறு நபர்களும் வாழ்த்துக்களை சொல்லிட்டு வராங்க. அந்த வகையில் பேரலை சார்பில் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். எளிய பின்னணியை கொண்ட சுகிதா அவர்கள் ஊடகத்துறையை பற்றி எந்த ஒரு அனுபவமும் இல்லாத ஒரு குடும்ப சூழலிருந்து தான் வந்திருக்கிறாங்க. ஆனால் பத்திரிகையின் துறையின் மேலே கொண்ட ஆர்வத்தாலும் அதில் செலுத்திய கடின உழைப்பாலும் தான் இந்த இடத்த அவர் பெற்றிருக்கிறாரு. கடந்த 2023 ஒரு சோசியல் மீடியா பேஜில் தன்னை பற்றி எழுதியிருக்கிறாரு. அதில் தன்னுடைய திருமண வாழ்க்கை, குழந்தைகள், அதில் கடந்து வந்த கடினமான பாதைகள் அப்படின்னு நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த கசப்பான அனுபவங்களால் சோர்ந்து போகாம விகடன், தினமலர் ஆகிய பத்திரிகைகளில் முதல்ல வேலை செஞ்சிருக்கிறாங்க. அடுத்து அவருடைய அடுத்தடுத்த முயற்சிகளால சன் டிவியில சிறப்பு செய்தியாளராகவும், பின்னாடி கலைஞர் தொலைக்காட்சியில பல்வேறு துறைகளில் வேலை செஞ்சு என்னை நான் நிரூபிச்சுக்கிட்டே இருந்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் இப்படி ஊடகத்துறையில வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது தன்னுடைய பெண் பிள்ளைகளை கவனிக்கிறத பத்தி நிறைய சொல்லியிருக்கிறாரு. காலையில 6 மணிக்கு வேலைக்கு போன பின்னாடி 2ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய என்னுடைய பெண் குழந்தை தூங்கி எந்திரிக்கும் போது யாருமே அவங்க கூட இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேலும் என்னுடைய குழந்தை அவளாகவே எழுந்து அவளாவே பள்ளிக்கூடத்துக்கு உணவு எடுத்துட்டு போகும் சூழல் இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த கஷ்டங்கள் அனைத்துமே என்னுடைய ப்ரொஃபஷனல்ல நான் வெற்றி பெறுவதற்காக மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அடுத்து எங்க ஊர்ல பெண்கள் அதிகம் படிப்பாங்க, ஆனா ஆண்கள் முன்னாடி பேச தயங்குவாங்க. அதை உடைக்கிறதுக்காக மட்டும் தான் நான் நிறைய பேசவும் எழுதவும் தொடங்கினேன் அப்படின்னு சொன்ன இவர், நான் பேசியதற்கும் எழுதுனதற்கும் 6 முறை தேசிய விருது பெற்றிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. மேலும் இவருடைய தொடர்ச்சியான முயற்சிகளாலும் கடின உழைப்பாலும் கடந்த சில வருடங்களா news 7 Tamil சேனல்ல டிஜிட்டல் ஹெட்டா பணியாற்றிட்டு வந்தாரு. ஸோ இந்த நிலைமையில தான் இப்போ செய்தி பிரிவுக்கு தலைமை பதவி ஏற்றிருக்கிறாரு. எனவே சுகிதா அவருடைய முன்னேற்றம் நமக்கு உணர்த்துறது என்னன்னா, நாம எந்த சூழல்ல இருந்தாலும் சரி, நம்மளை ஒடுக்குவதற்காக பாலினம், ஏழ்மை உள்ளிட்ட எந்த காரணம் இருந்தாலும் சரி, அதையெல்லாம் தாண்டி நம்முடைய கடின உழைப்பாலும் நம்மளுடைய துறையின் மீது கொண்டிருக்கிற பற்றாலும் காதலாலும் நம்ம தொடர்ந்து நம்மளுடைய கடின உழைப்பை கொடுத்துட்டே இருந்தா அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் கிடைக்கும் அப்படிங்கறதான் இவர் வாழ்க்கையிலிருந்து நம்ம புரிஞ்சிக்கூடிய விஷயமா இருக்குது. மேலும் அவர் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி தன்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் ஏற்பட்ட கஷ்ட நஷ்டங்கள் மூலமாகவும் நிறைய அனுபவங்களை பெற்றுக்கிட்டு அந்த கடினத்தை எல்லாம் தாண்டி தான் தன்னுடைய ப்ரொஃபஷனலாக அவங்க இப்போ ஜெயிச்சு கட்டியிருக்கிறாங்க. இப்போ இந்த பதவி அடைஞ்சிருக்கிறது மூலமா பலருக்கும் இன்ஸ்பிரேஷனாக மாறி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இவரை பார்த்துட்டு பத்திரிகை துறையில மட்டும் இல்லாம பல்வேறு துறையிலையும் பெண்கள் தனக்கான இடத்தை பெறுவதற்காக உழைத்து கொண்டே இருக்க வேண்டும் அப்படிங்கிறதான் இவருடைய வாழ்க்கை நமக்கு எடுத்துக்காட்டியிருக்குது அப்படின்னு சொல்லலாம். செய்தித்துறையை பொறுத்த வரைக்கும் இயல்பாகவே ஆண்கள் தான் அதிகமாக பணியாற்றுவாங்க அப்படிங்கிற கண்ணோட்டம் இப்போ வரைக்கும் இருக்குது. உண்மையும் அதுவாகத்தான் இருக்குது. ஒவ்வொரு செய்தி சேனலையும் எடுத்து பார்த்தா பல்வேறு முக்கிய துறைகளில் ஆண்கள் மட்டுமே கோல வச்சிருக்கிற அந்த காலத்தில் இப்போ ஒரு பெண் தலைமை இடத்துக்கு வந்திருக்கிறது அப்படிங்கிறது ஒட்டுமொத்த கண்ணோட்டத்தையும் மாற்றக்கூடிய விஷயமா அமைஞ்சிருக்குது. இப்போ அவர் தலைமையில செய்தி சேனல் இயங்குறதுனால அங்கே முன்னேற்றம் சார்ந்து பல்வேறு முடிவுகள் எடுக்கப்படலாம், பெண்கள் சார்ந்து நல்ல முடிவுகள் எடுக்கப்படலாம், பெண்களை அணுகக்கூடிய பார்வை அப்படிங்கிறது மாறுபடும் அப்படிங்கிறது தான் இந்த நகர்வின் மூலமாக வந்த எதிர்பார்ப்பாக இருக்குது. ஸோ இந்த பதவி உயர்வை ஒட்டி விகடன் இதழுக்கு சுகிதா அவர்கள் பேட்டி அளிச்சிருக்கிறாங்க.
அதில் அவர் குறிப்பாக சொன்ன விஷயம் என்னன்னா, நான் கலைஞர் டிவியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு பேட்டி கொடுக்கும்போது நான் எடிட்டர் ஆவேன்னு சொல்லி சும்மா சொன்னேன். அப்போது எடிட்டர் ஆவதற்கு மிகப்பெரிய அரசியல் இருக்கும் அப்படின்லாம் எனக்கு தெரியாது, தெரியாம நான் அப்படி சொல்லிட்டேன். ஏன் ஆண்களே எடிட்டராக இருக்காங்க, பெண்கள் ஏன் எடிட்டராக வரக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துலையும் ஜெர்னலிசம் மேலே இருக்கிற காதலாலும் சொன்ன வார்த்தைகள் தான் அது. நான் இப்பவும் கூட நிறைய நிரூபிக்க வேண்டிய காலகட்டத்தில் தான் பொறுப்பேற்றிருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பெரிய ரிஸ்க்கை தான் நானும் எடுக்கிறேன். பத்திரிகை துறை மேலே இருக்கிற காதல் தான் என்னை ஒரு கிராமத்துலேருந்து சென்னைக்கு இழுத்துட்டு வந்து இந்த 20 வருஷமா சென்னையில் என்னை போராட வச்சிருக்கு. அதுதான் இந்த இடத்துக்கு என்னை கொண்டு வந்திருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையில என்னால் முடியும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் இந்த ரிஸ்க் எடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி தீர்க்கமாக சொல்லியிருக்கிறாரு. ஸோ எல்லா இடத்துலையும் அரசியல் இருக்கிற மாதிரி செய்தித்துறைகள்லையும் பல்வேறு கட்ட அரசியல் இருக்கும். அதில் சுகிதா அவர்களுக்கு முதன்மையான அரசியல் அப்படிங்கிறது ஆண்களை இந்த துறையில் எப்படி எதிர்கொள்றது அப்படிங்கிற விஷயமா தான் இருந்திருக்கும். ஸோ அதையெல்லாம் தாண்டி தான் இப்போ அவருடைய கடின உழைப்பால இந்த இடத்துக்கு அவர் முன்னேறிக்கிறாரு. இந்த இடத்துல அவருக்கு நாம மென்மேலும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்குவோம். இவரை பார்த்து இனிமேல் நிறைய பேர் தைரியமாக உள்ள வர போறாங்க அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு எழுந்திருக்குது. ஸோ இந்த தருணத்தில் நம்மளுடைய செய்தி நிறுவனமான பேரலை அவரை வாழ்த்துகிறது. மேலும் அவருக்கு மென்மேலும் ஊக்கத்தை கொடுத்து பல்வேறு கட்ட துறைகளில் அவர் பணியாற்றத்துக்கான வாய்ப்பை கொடுத்த நியூஸ் 7 தொலைக்காட்சி நிறுவனத்துக்கும் நம்மளுடைய நன்றிகளை தெரிவிச்சுக்குவோம். இதுல குறிப்பாக நம்ம பார்த்த விஷயம் என்னன்னா, நியூஸ் 7 தமிழ்நாடு சேனலும் பெண்களுக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கறதுல ஒரு முதன்மை சேனலாக தான் இருந்திருக்குது. இவர்கள் 2012 இந்த சேனல் தொடங்கும் போது 50% பெண்கள் இந்த சேனல்ல பணியாற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி மனிதவள மேம்பாட்டு கொள்கையை ஒன்று உருவாக்கி அதன் மூலமா பெண்களை பணியமர்த்திருக்கிறாங்க. மேலும் பல்வேறு கட்ட துறைகளில் சாதனை புரிந்த பெண்களுக்கு வருடம் தோறும் நியூஸ் 7 தங்கத்தாரகை அப்படிங்கிற விருதை கொடுத்து ஊக்கமளிச்சிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய தொடர் செயல்பாட்டின் வெளிப்பாடாகத்தான் இப்போ சுகிதா அவர்கள் தலைமையிடத்துக்கு வந்திருக்கிறாங்க. இந்த இடத்துல நியூஸ் 7 தமிழ்நாடு மற்ற செய்தி நிறுவனங்களுக்கு ஒரு முன்னுதாரணமாக அமைஞ்சிருக்குது அப்படின்னு தான் சொல்றோம். ஸோ அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவிச்சுக்குவோம்.